சில நாளைக்கு முன்னாடி அஹ், செடி வளர்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு நிறைய செடிகளை வளர்க்க ஆரம்பிச்சப்போ எனக்கு ஒரு விஷயத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். அதுதான் உங்க மத்தியில ஷேர் பண்ண விரும்புறேன். என்னோட வீட்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல ஒரு மாங்காய் மரம் இருக்கு, மாமரம். அதுல ஒவ்வொரு சம்மர்லயும் கனி காய்க்கும். அதோடைய பழம் ரொம்ப டேஸ்டா இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ ஒரு நாள் எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு, அந்த மரத்தினுடைய விதையை எடுத்து நான் வந்து வளர்க்கணும்னு சொல்லிட்டு அதை பிளான் பண்ணிட்டு இருக்கும் போது எனக்கு ஒரு காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். என்ன அப்படின்னு சொன்னா, அந்த மாமரத்தினுடைய விதையை நான் புதைச்சா கூட அந்த மாமரத்துக்குன்னு ஒரு கா-, காலங்கள் இருக்கு. அதாவது அது சம்மர்ல தான் காய் காய்க்கும். நான் என்னதான் டிசம்பர்லயே கொண்டு போய் அதை புதைச்சு வச்சாலும் அது வளர்ந்தாலும் அது சம்மர்ல தான் காய் காய்க்கும். அப்போ அந்த விதை விதைக்கப்படுவதற்கு முன்னாடியே அந்த விதையினுடைய காலங்களை தேவன் வகுத்து வச்சிருக்கிறார். அதுக்குன்னு இலையுதிர் காலம் இருக்கு, அதுக்குன்னு வசந்த காலம் இருக்கு, அதுக்குன்னு மழை காலம் இருக்கு, வெயில் காலம் இருக்கு, அதுக்குன்னு கனி கொடுக்கிற காலம்னு ஒண்ணு இருக்கு. அப்போ ஒரு சாதாரண விதைக்கு இவ்வளவு பெரிய கா-, இவ்வளவு பெரிய காரியங்களை ஆண்டவர் முன்குறிச்சு வச்சிருக்கிறாருன்னு சொன்னா, நமக்காக உருவாக்கப்பட்ட விதைக்கே அந்த நிலைமைனா நம்மள ஆண்டவர் அவ்வளவு அசால்ட்டா விட்டுருவாரா? அப்போ நாம் விதைக்கப்படுவதற்கு முன்னாடியே நம்மை குறித்ததான எல்லா காரியங்களுக்கும் ஆண்டவர் முன்குறித்து வைத்திருக்கிறார். நம்ம அதை பார்க்காததுனால நம்ம ஆண்டவர் நம்மளை கைவிட்டுட்டாரு, நம்மளை வந்து கண்டுக்காம விட்டுட்டாருன்னு அர்த்தம் கிடையாது. பிரசங்கில அழகா ஒரு வசனம் இருக்கு, தாயின் கருவுல எலும்புகள் உருவாவதை நீ எப்படி அறியலையோ அதே போல உன் தேவனாகிய கர்த்தருடைய செயல்களையும் நீ தனி அறியாய் அப்படின்னு சொல்லி. அதாவது கர்த்தர் நமக்காக செய்கிற காரியங்கள் நமக்கு என்னன்னு தெரியாது. ஒரு பிள்ளை ஒரு கருவுல ஒரு பிள்ளை உருவாகும் போது அதுக்கு எப்போ கை முளைக்கும், எப்போ கால் முளைக்கும், எப்போ எலும்புகள் உருவாகும் நமக்கு தெரியாது. ஆனாலும் சரியான நேரத்துல அது முழுமையான வளர்ச்சி பெற்று இந்த பூமிக்கு வர்றது போல உங்களுடைய காரியங்களும் மேபி it's on process. கடவுள் அதை ப்ராசஸ்ல வச்சிருக்கலாம். ஆனா சரியான நேரத்துல உங்களுக்கு நன்மையாய் அதை கொண்டு வந்து உங்க கையில சேர்ப்பார். நீங்க வேணா நினைச்சிட்டு இருக்கலாம் எனக்கு இன்னும் உருவாகல. ஆனா நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே உங்க தாயின் கருவுல உங்க எலும்பு எலும்புகள் உருவாவதற்கு முன்னாடியே உங்களுக்குண்டான காலங்களை வச்சிருக்கிறார். சில நேரத்துல உங்க இலையுதிர் காலத்தை நினைச்சு பயந்துட்டு இருக்கிறீங்களா? ஒருவேளை இந்த நாட்கள்ல சில இழப்புகளை பார்த்து என்ன இலையுதிர் காலம் போல நம்முடைய வாழ்க்கை இதெல்லாம் போயிட்டே இருக்கேன்னு கவலைப்படாதீங்க. அந்த இழந்த எல்லா இடத்துலயும் புது புது இலைகள் முளைக்கும், ஒரு வசந்த காலம் வரும். உங்களுக்குண்டான வசந்த காலத்தை கர்த்தர் முன்குறித்து வைத்திருக்கிறார். அந்த வசந்த காலத்துல நீங்க நினைக்காத நன்மைகளை உங்க வாழ்க்கையில தந்து உங்களை சந்தோஷமா வச்சிருப்பார். கவலைப்படாதீங்க.